கையில் வேற காசு சுத்தமாக இல்லை. எவனாவது மாட்டுவானான்னு பார்த்தா எவனுமே இல்லை. இடித்தவன் எவனாவது மாட்டுவானான்னு பார்த்தா எவனுமே இல்லையே.
ம்
அதான் செல்வின் இருக்கான்ல, அவனுக்கு கால் பண்ணி வர சொல்லுவோம்.
தான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறை.
ஆ சொல்ல மச்சான்.
எங்கடா இருக்க?
உங்கள் ஊரில் தானே இருக்கேன்.
மச்சான் அட்டிக்கு வா,
ஆ சரி சரி இரு, வாரேன் வாரேன் வாரேன்.
உட்காரு. நேரமே போக மாட்டேங்குது, என்ன பண்ணலாம்?
பப்ஜி வச்சுருக்கியா?
பப்ஜி அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன் மச்சான்.
என்னப்பா நீ ஆகுனா பப்ஜி அன்இன்ஸ்டால் பண்ணிட்டே இருக்க.
மச்சி உனக்கு என்னப்பா ஃபோர் ஜிபி ரேமும் எனக்கு டூ ஜிபி ரேமும். நான் இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணாலும் உட்காந்துருது, விளையாட முடியல.
சரி எங்கேயா வெளியே போமா?
வெளியே வா,
சரி இரு, எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்க, ஒரு நிமிஷம் இரு. ஆ சொல்லுங்கம்மா. ஏம்மா அந்த பிரிட்ஜு மேலே எல்லாம் இருக்கும், அதுலேருந்து எடுத்து பாருங்கம்மா.
நிறையா வச்சுருக்கான் போல இருக்கு, கறந்துட வேண்டியதான். சரி சரி
என்ன தான் பண்ண
மச்சி, வெளியெல்லாம் போக வேண்டாம், வயிறு பசிக்குது, நேராக போய் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் எங்கே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணுவோம்.
இப்போ சாப்பிட போகலாம் இங்கேயா?
ம் ம்
சரி அப்போ சாப்பிட போமா? சரி வா. நல்லா சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சு மச்சான், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. நீ ஏன்டா சாப்பிடல?
நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்டா.
சரி மச்சி, லைட்டாக நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு செவனப் மட்டும் வாங்கி குடிச்சிட்டு வரும்.
சரில மச்சான், வாடா வாடா.
ஆ ஒரு பத்து ரூபா செவனப் ஒன்று கொடுங்கண்ணே.
சரி மச்சான் போதுமா?
போதும் மச்சான். ஆனால் ஒரு ரெண்டு ரூபாய்க்கு பாக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் மச்சான்.
சரி வா வா வா. அண்ணா ரெண்டு ரூபாய்க்கு நிஜாம் பாக்கு ஒன்று கொடுங்கண்ணே. சரி ரைட்டு கிளம்புமா?
ஆ வா போகலாம்.
ஏய் சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டாச்சு மச்சி, வயிறு நிறைய. என்ன வீட்டில் போய் ஒரு தூக்கத்தை போட்டால் நல்லாயிருக்கும்.
அப்போ தூங்க போறியா?
ஆமாம், வீட்டில் போய் தூங்கிட்டு வரேன்
சரில மச்சான். சரி ரைட்டு சரி ரைட்டு பார்த்து போயிட்டு வா.
சாயங்காலம்.
சரி சாயங்காலம் பார்ப்போம்.
ஆ சரி மச்சி, சரி பார்ப்போம்.
சரில சரில. ஆ மச்சான் பார்த்து போயிட்டு வாண்ணே.
சரில மச்சான் பார்ப்போம். ஆ மச்சான் எங்கே இருக்க?
ஏல எங்கள் ஏரியாவில் தானே இருக்கேன்.
ஆ செம சாப்பாடு மச்சான், ஏரியாவில் தானே இருக்க, வந்து என்ன கதைன்னு சொல்கிறேன் பாரு.
ஆ வா மச்சான்.
காலையில் வந்தேன், சரியான டென்ஷன் மச்சி, என்ன பண்ணனே தெரில. சரி வா சாப்பிட்லாம எவனா கடைப்பானான்னு பார்த்தேன். சரின்னு சொல்லிட்டு செல்லை எடுத்தேன், செல்வின் வந்து லாக்கானான். விடுவானா? வந்தான், எங்கேயா வெளியே போமான்னு கேட்டான். வெளியே போட்டு என்னத்துக்கு நம்மளுக்கு சாப்பாடுன்னு சொல்லிட்டு நேராக ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டேன். வா மச்சி போய் சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சும்மா ஒரு நடிப்பை போட்டு மச்சான் மச்சான்னா அவன் விழுந்துட்டான். சாப்பிட கூட்டு போய் நல்லா வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு நம்ம நம்ம கடையில் குணந்தங்கடை ஒரு சவனப்பு நிஜாம்பாக்கு லேசு அது இது நல்லா வச்சு மாட்டு மாட்டுன்னு மாட்டிட்டு நேராக வந்து வீட்டை படுத்துங்கிறோன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்தாச்சு.
இப்போ நல்லா சாப்பிட்டேன் மச்சி.
செம சாப்பாடு மச்சி, வேற லெவலு மச்சி. சாப்பிட்டாச்சு.
ஆ
ஒரு வெப்பன் வச்சா ஜம்முன்னு இருக்கும். வெப்பன் இருந்தா கூட வெப்பன் இருக்கான்.
ஆ இந்தா மச்சி.
இந்தா மச்சி.
ஆ.
மச்சி நீதான் மச்சி என் உண்மையான நண்பன், சரியா? எனக்காண்டி உயிரை கூட கொடுப்படா. சரி மச்சி பாப்போம், வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் மச்சி. சரி பார்ப்பலாம்.
ஒரு கூலி கொடுத்தோன்னா நான் தான் உயிர் நண்பன் சொல்லிட்டு போகிறான் பாரு, கிறுக்கு பையன், லூசு பையன்.
என்னம்மா வீட்டில் யாருமே இல்லை? ஆ அக்கா குழந்த பிறந்திருக்கா. ஆ சரிம்மா, சரி சரி. ஆ சரி, நான் அப்புறமா பேசுகிறேன். ஓகேம்மா.
என்ன பண்ணானே தெரியலையே. அதான் நண்பன் இருக்கான்ல, அவனுக்கு கால் பண்ணி கேட்போம். மச்சான் பைசா வேணும்டா கொஞ்சம்.
இல்லை மச்சான், என்கிட்ட பைசா இல்லைடா. சத்தியமாக என்கிட்ட பைசா இல்லைடா. ஒரு ரூபா கூட இல்லைடா சத்தியமாக. வீட்லேயும் இல்லைடா.
சரிடா மச்சான், சரி சரி நான் வேறு யார்ட்டையா பார்த்துக்கிறேன். சரி ஓகே.
ஆ சரில.
என்ன பண்ணுறது, கையில் வேறு பைசா இல்லை, ஏதாவது லாப் அடிச்சிடலாமா? ஏய் இவன் என்னடா இங்கே நிற்கிறான்? என்கிட்ட கேட்டதுக்கு பைசா இல்லை பைசா இல்லைன்னு சொல்லிட்டு சரக்கு அடிக்கிறதுக்கு எல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்கான். துரோகி, இவனை போய் உயிர் நண்பன் சொல்லிட்டானே. எல்லாரும் துரோகியாக தான்ப்பா இருக்கான். என்னடா இது, எல்லாரும் ஏமாற்றிட்டே இருக்காங்களே. உயிராக நினச்சா இவனும் என்ன ஏமாற்றிட்டானே.
ஏன் மச்சான் என்ன இங்கே உட்காந்துருக்கான்?
என்னாச்சுடா, எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லை மச்சான்.
உன் மூஞ்ச பத்தி தெரியாது, எதுக்கு ஃபீல் பண்ணி உட்காந்துருக்க சொல்லு. என்ன சொல்லு, என்ன?
இல்லைடா, ஒன்றும் இல்லைடா. அக்கா குழந்த பிறந்திருக்கு மச்சான், பைசா கையில் சுத்தமாக கிடையாது.
ம் அதுக்கு என்னடா சொல்லு, இப்போ என்ன என்ன பண்ணணும்?
அவன்கிட்ட ஒருத்தன்ட்ட கேட்டேன் மச்சான், பைசா என்கிட்ட இல்லைன்னு சொல்லி இருக்கலாம் மச்சான், அவன் வச்சிட்டே இல்லைன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டான்டா.
ம் ஏன்டா கேட்க வேண்டியதானடா, ஏன்டா ஒரு வார்த்தை. ம் அதுக்கு என்னடா, வாடா பார்த்துக்கலாம், நான் அந்த பைசா ரெடி பண்ணி தரேன் வா.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா? சிறந்தவன் நீதான் என்று உன்னை கூட்டிச் செல்ல துடிக்கின்றதா?
யாருக்குமே துரோகம் பண்ணணும்னு நினைக்காத. நீ ஒருத்தனுக்கு துரோகம் பண்ணனா கண்டிப்பாக உனக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணுவான். அதனால துரோகம் பண்ணணும்னு நினைக்காத. உண்மையாக ஒருத்தன் உன்ட்ட பழகுறானா நீயும் உண்மையாக பழகு. காசுக்காக பணத்துக்காக ஒருத்தன்ட்ட பழகணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நடக்கும். உனக்கு எப்பவுமே உயிர் கொடுக்கறது உண்மையான நண்பன் மட்டும்தான். நண்பர்களுக்கு இப்படம் சமர்ப்பணம்.